இன்றைக்கு இந்த புதிய சங்கத்தை பொறுத்தவரையிலே இன்றைக்கு புதிதாக பதவியேற்க இருக்கின்ற லயன் டாக்டர் ஏ செல்வகுமார் அவர்களுக்கும், செயலாளர் எம் நரசிம்மன் அவர்களுக்கும், பொருளாளர் எம்ஜேஎஃப் லயன் காமராஜர் சார் அவர்களுக்கும் மற்றும் சங்கத்தினுடைய இயக்குநர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கத்தை பொறுத்தவரையிலே இன்றைக்கு சார்ட்டர் பெற்று இன்றைக்கு 104வது சங்கமாக இங்கே வந்து இருக்கிறது. ஸோ சங்கத்துடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சாசனம் வழங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
பிடிங்க
வாங்க.
எக்ஸ்டென்ஷன்.
அதுக்கு அடுத்ததாக எக்ஸ்டென்ஷன் யார் பின் வந்திருக்கிறது. நம்முடைய பிடிஜி புவனேஸ்வரி மேடத்துக்கு அவர்களுக்கு நம்முடைய ஐடி அவர்களை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு extension chairman GLD coordinator lion Ponnambalam.
இது இல்லை இல்லை இல்லை.
நம்முடைய ஜிஇடி கோஆர்டினேட்டர் ரங்கராஜன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவருக்கு இந்த கைடிங் லைன் பின் வந்திருக்கிறது, அதை நம்முடைய ஐடி அவர்கள் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
போகும்போது ரொம்ப எங்கே போனீங்களா? வரும்போது ரவி சொல்லிங்கிறாரு. ஜெர்மனில் என்ன ஆச்சு?
அடுத்ததாக நம்முடைய செழியன் அவர்கள். அதற்கு அடுத்ததாக இந்த எக்ஸலன்ஸ் எக்ஸ்டென்ஷன் பேட்ச் வந்திருக்கிறது. இதை நம்முடைய குடியாத்த சங்கத்தினுடைய தலைவர் ஜிஎல்டி கோஆர்டினேட்டர்
செக்ரட்டரி வாங்க.
நம்முடைய கூட்டு மாவட்டத்தினுடைய ஜிஇடி கோஆர்டினேட்டர் மற்றும் நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராமலிங்கம் அவர்கள் புதியதாக துவங்கும் ஒவ்வொரு சங்கத்திற்கும் பேனர், கேங் அண்ட் கேவலை வழங்கி வருகிறார்கள். அந்த விதத்திலே நம்முடைய இந்த கேங் அண்ட் கேவலை நம்முடைய ஐடி அவர்கள் அந்த சங்கத்திற்கு, புதிய சங்கத்திற்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் வச்சு அப்படியே கையில் பிடிங்க.
இந்த புதிய சங்கத்திற்கு நம்முடைய ஜிஎம்டி கோஆர்டினேட்டர் அவர்கள் ஒவ்வொரு புதிய சங்கத்திற்கும் 5000 ரூபாய் வழங்கி வருகிறார்கள். அதுக்கு அடுத்ததாக நம்முடைய ஜிஇடி கோஆர்டினேட்டர் ரங்கராஜன் வந்து ஜெர்மனுக்கு போயிட்டு நேற்று தான் வந்தார். அவரும் வந்து ஒவ்வொரு சங்கத்திற்கும் 5000 ரூபாய் கொடுக்க இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக நம்முடைய நியூ கிளப் டிசி ராஜசேகர் அவர்கள் ஒவ்வொரு சங்கத்திற்கும் 7500 ரூபாய் கொடுக்க இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக நம்முடைய ஜோஷ்வா ஸ்பெஷாலிட்டி கிளப் டிசி அவர்களும் 5000 ரூபாய் கொடுக்கிறார்கள். ஆக 22,500 ரூபாய் சங்கத்தினுடைய சேவைக்காக இன்றைக்கு வழங்க இருக்கிறார்கள். புதிய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சங்கம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற வேண்டும், நல்ல ஒரு லீடர்ஷிப் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இடம் அமர்கின்ற நன்றி, வணக்கம்.
நன்றி கவர்னர். நமது முன்னாள் மாவட்ட ஆளுநர், கூட்டு மாவட்டத்தின் FWC நல்லாசிரியர் சி புவனேஸ்வரி மேடம் அவர்களை, PMJF lion C Bhuvaneswari madam அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நமது புதிய சங்கத்தை உருவாக்க முறையில் சிறப்பு விருந்தினராக வரவழைக்கப்பட்டிருக்கும் நமது பன்னாட்டு இயக்குனர் PMJF line S Mahesh அவர்களை சிறப்புரை ஆழ்த்த அழைக்கிறோம்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வேலூர் அறம் செய்ய விரும்பு அரிமா சங்கத்தை துவக்க இருக்கின்ற குடியாத்தம் நகர லயன்ஸ் சங்கத்தின் இன்றைய நிகழ்வின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற உதயகுமார் என்கின்ற வெங்கடேசன் அவர்களே, புதிய சங்கத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி அமர்ந்துள்ள மாவட்ட ஆளுநர் பெருந்தகை PMJF Bhaskaran அவர்களே, உறுப்பினர்களை இயக்கத்தில் இணைத்து சிறப்புரையாற்ற வந்துள்ள மாவட்ட முதலாம் துணை ஆளுநர் PMJF Poornachandran அவர்களே, உறுப்பினர்களை பதவியில் அமர்த்தி சிறப்புரையாற்ற வந்துள்ள மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் PMJF Ravi அவர்களே, கேபினட் செக்ரட்டரி, கேபினட் ட்ரெஷரர், இன்றைக்கு கூட்டு மாவட்டத்திலே குடும்ப உறுப்பினர் மற்றும் பெண்கள் உறுப்பினர்களுடைய பொறுப்பேற்றிருக்கின்ற முன்னாள் மாவட்ட ஆளுநர் PMJF Bhuvaneswari அவர்களே மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் இந்த சங்கத்தினுடைய வரவேற்புக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக சிலம்பாட்டம் மற்றும் சுருள் கத்தி சுருள் இதையெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் மலர் தூவி வரவழைத்தார்கள். முதல்ல அந்த பெண்மணி அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக முதல்ல இதை ஏற்பாடு செய்திருந்த அதனுடைய அமைப்பாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எதை நாம் முக்கியமாக சிறந்ததாக எடுத்துக்கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் அதிலே கவனம் செலுத்தி அதிலே எதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நம்முடைய எண்ணம் போகும். இவர்கள் இந்த சங்கத்தை துவக்க விழாவை மிக சிறந்த முறையிலே செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டிருந்த காரணத்தினால்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். காமராஜ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கம் உருவாவதற்கு மிக கடுமையாக பாடுபட்டார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருக்கு அத்தனை பேருடைய பலத்த கரவொலிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல பெயரை தேர்வு செய்திருக்கின்றார்கள். அறம் செய்ய விரும்பு என்கின்ற ஒரு அருமையான பெயர் ஆத்திச்சூடியிலே வருகின்றது. ஔவையார் அவர்கள் சொல்லுகின்ற போது அறம் செய் என்று சொல்லவில்லை, அறம் செய்ய விரும்பு என்று சொன்னார்கள். ஒரு அறம் செய்வது என்பது கட்டாயப்படுத்தி வரக்கூடாது. தானாக மனிதனாக பிறந்த எல்லோருக்குமான ஒரு கடமை அது. ஒரு குருவில் போய் கேட்கிறார் ஒருத்தர், உங்களுடைய அவரை போய் பார்க்கும்போது இவர் ஒரு லக்கேஜெல்லாம் வச்சுருக்கார்.
உன்னுடைய லக்கேஜ்லாம் வச்சுருக்க, நீங்கள் வந்து தங்க போகிற, உங்களுக்கு எந்த விதமான லக்கேஜும் இல்லையேன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது என்னுடைய இடம் இல்லை, இது இன்றைக்கு என்னுடைய இடம், நாளைக்கு இன்னொருத்தர் வரும், இது என்னுடைய நிரந்தரமான இடம் கிடையாது, ஆகவே எனக்கென்று எந்த விதமான லக்கேஜ் எனக்கு கிடையாதுன்னு சொன்னார். மனிதனுடைய வாழ்க்கை என்பது அப்படிதான். இன்றைக்கு நாம் இங்கு இருக்கின்றோம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னொருத்தர் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாம் செய்கின்ற சேவைகள் நிலையானது. இதற்கான வாய்ப்புகளை கொடுக்கின்றது எது என்று சொன்னால் இந்த அரிமா இயக்கம். இன்றைக்கு நீங்கள் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிற காமராஜ் அவர்கள் எப்படி அழைத்தார்கள் எனக்கு தெரியல, என்ன சொல்லி கூப்பிட்டாருங்கன்னு தெரியல, சிரிக்கிறாரு.
சார், லயன்ஸ் ஈடுபாடு இருக்கிறவங்கள தான் சார் நாங்கள் அவங்களுக்கு ஆல்ரெடி லயன்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சேவை பண்ணுறாங்க, அறம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்கள தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் சார் நாங்கள்.
Very good, very good. அறம் செய்கின்றவர்களைத்தான் அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அது மகிழ்ச்சியாக இருக்கு. அதில் பார்க்கின்ற போது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள், நல்ல ஆசிரியர் மாவட்ட பெரும் ஆசிரியர் பெருமக்கள் 6 பேரா,
மொத்தம் 6 பேர் இருக்காங்க சார். இதெல்லாம்
6 ஆசிரியர்கள் வேறு இருக்கிறாங்க. நல்ல ஆசிரியர் நம்முடைய மாவட்டத்தில் 27ஆம் தேதி நடக்கப் போகின்ற நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த ஆசிரியர் தின மாவட்டம் இந்த மாதம் என்ற காரணத்தாலே அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காமராஜ் அவர்கள் சொன்னது போல எந்த காரணத்திற்காக இங்கே வந்தீர்கள் என்று தெரியாது. நண்பர்களால் அழைக்கப்பட்டிருக்கலாம், விருப்பப்பட்டு வந்திருக்கலாம், அல்லது சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கலாம், அல்லது இந்த நெட்வொர்க்கிங் என்று சொல்லுவோம், நட்பு பெருக வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற இந்த பிளாட்ஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற this organisation, இந்த இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். இது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் வேலூரில் இருக்கின்ற அறம் செய்ய விரும்பு என்கின்ற ஒரு சங்கத்திலே 20 உறுப்பினர்களிலே ஒரு உறுப்பினராக நான் இணைந்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கிடையாது. உலகளாவிய இருக்கின்ற ஏறக்குறைய 50,000 சங்கங்கள் இருக்கின்ற, ஏறக்குறைய 13.5 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கின்ற உலகளாவிய இயக்கத்திலே, இந்தியாவிலே ஏறக்குறைய 3 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கத்திலே, இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இயக்கத்திலே தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய 60,000 உறுப்பினர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கத்திலே, ஏறக்குறைய 14 மாவட்டங்கள் இருக்கின்ற ஒரு அரிமா இயக்கத்திலே தமிழ்நாட்டிலே உறுப்பினராக இணைகின்றீர்கள். அப்படி இணைந்துகின்ற போது நினைச்சு பார்க்கணும், உங்களுடைய நெட்வொர்க்கிங் எப்படி போகிறது என்று, உங்களுடைய நட்பு வட்டாரம் எப்படி பெருகுகிறது என்றது, உங்களுடைய தலைமை பண்பு எப்படி வளரப்போகிறது என்கிறது. ஒரு அரிமா இயக்கத்தில் இணைகிறோம் என்று சொன்னால் நம்முடைய சேவை மட்டும் கிடையாது, சேவை என்பது ஒரு அங்கம். அடுத்தது நட்பு வட்டாரம் பெருகும், உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பு. இதையெல்லாம் கொடுக்கின்ற ஒரு அருமையான இயக்கம் எது என்று சொன்னால் இந்த இயக்கம். இன்றைய பன்னாட்டு தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற ஏபி சிங் அவர்கள் கொடுத்திருக்கின்ற முழக்கம் எதுவென்றால் lead to serve, serve to lead. தலைமை பண்பு மற்றும் சேவை இரண்டும் இணைந்ததுதான் இந்த இயக்கம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உங்களை நீங்கள் இதுக்குள்ளே இணைத்துக் கொள்ளுகின்ற போது சேவைக்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றது, நட்பு வட்டாரம் பெருகுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகின்றது, உங்களுடைய தலைமை பண்பை வளர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இயக்கத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய விருப்பமெல்லாம் இதுதான். நீங்கள் இந்த இணைந்துட்டீங்க, இது ஆரம்பம். இந்த ஆரம்பம் என்பது முடிவில்லாத ஆரம்பம். நீங்கள் இந்த இயக்கத்தை விட்டு எந்த காலத்திலும் விலகக்கூடாது. இந்த இயக்கத்தில் இருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற போது இதற்கான சில விஷயங்கள் நாம் கொடுத்துத்தான் ஆகணும். அதாவது பொருளாதாரத்தில் சொல்கிறேன், 3 விஷயங்களை நம்ம கொடுக்கணும். Time, talent and treasure. உங்களுடைய நேரம், உங்களுடைய திறமை, உங்களுடைய பொருளாதாரம், இந்த மூன்றும் இந்த இயக்கத்திற்காக நீங்கள் கொடுக்கணும். நான் இதை மாற்றி சொல்லுவேன், ஒரு 3 டீன்னு சொல்லுவோம். ஒரு டீ சாப்பிட்ற இப்போ இந்த டீ சாப்பிட்டு, அந்த டீ சாப்பிட்டது எவ்வளோ விலை? 15 ரூபா. ஒரு நாளைக்கு 3 டீ சாப்பிட்டோம்னா எவ்வளோ ஆகுது? 45. கணக்காசிரியர்கள் யாரும் இருக்காங்களா? டக்கு டக்குன்னு ஆன்சர் வருது அங்கேருந்து. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? இல்லை ஒரு வருடத்துக்கு சொல்லுங்கள், பரவாயில்ல, கால்குலேட்டர் கூட சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 45 ரூபான்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 16,000 ரூபாய் ஆகுது ஏறக்குறைய. அவ்வளோ கூட செலவு கிடையாதுங்க இந்த அரிமா இயக்கத்தில். அதில் பாதி கூட ஆகாது. அதுதான் நான் சொல்கிறது 3 டீ. இதை நம்மளால் செய்ய முடியாதா? ஒரு 3 டீக்கு செலவு பண்ணுகின்ற அந்த விஷயந்தான் அரிமா இயக்கத்துக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அதனால் பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. முக்கியமாக நான் சொல்கிறது நேரம். உங்களுடைய நேரத்தை இந்த அரிமா இயக்கத்திற்காக நிச்சயமாக கொடுக்க வேண்டும். கூட்டங்கள் எப்போதெல்லாம் நடக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் உங்கள் நேரத்தை கொடுக்கணும், கலந்து கொள்ளணும், மாவட்ட கூட்டங்களில் கலந்து கொள்ளணும். இப்படிலாம் கலந்து கொள்ளும் போது உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அரிமா இயக்கத்தில் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும், சேவைகள் எப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று தெரியும், நாமும் எப்படியெல்லாம் செய்யலாம் என்று தெரிந்து கொள்ள முடியும். அப்போது திறமை ஆட்டோமேட்டிக்காக உங்களை வளர ஆரம்பிச்சிடும்.
இதுக்காகத்தான் உங்களை இந்த அரிமா இயக்கத்தில் அழைக்கின்றோம். இதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை பேருக்கும், காமராஜர் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை நண்பர்களுக்கும், ஸ்பான்சர் செய்திருக்கின்ற குடியாத்தம் அரிமா சங்கம், குடியாத்தம் அரிமா சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள் ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர், இன்றைக்கு மாவட்டத்திலே ஜிஎல்டி பொறுப்பேற்று தலைமை பண்புக்கான ஒரு மிக சிறப்பான பயிற்சியை பிஎஸ்சிக்கு நடத்தியிருக்கின்றார்கள் திருவனந்தபுரத்திலே. அவர்களுடைய சங்கம் உங்களுடைய சங்கத்தை ஆரம்பிக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வழி சிறந்த சங்கமாக வர வேண்டும் என்று வாழ்த்தி அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.